வாழைப்பூவில் கூட்டு செஞ்சு பார்த்துருப்பீங்க, பொரியல் செஞ்சு பார்த்துருப்பீங்க. இது வந்து வாழைப்பூ தொக்குங்க. ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுட்டு இருந்த வாழைப்பூ தொக்கு எப்படி செய்யலான்னு காட்டுறேன் வாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு கடாயில் 100 ml அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 10 வரமிளகா போல் கிள்ளி சேர்த்துட்டு நல்லா அதை வறுத்துக்கணுங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ப நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் காரமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால இந்த டைம் வந்து கொஞ்சம் காரத்தை குறைச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு வெங்காயத்தை வந்து நல்லா அரைச்சி வச்சுட்டேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு பூண்டி அரைச்சி வச்சு அதில் சேர்த்துட்டேங்க. சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வாழைப்பூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிக்சியில் போட்டு தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அந்த வாழைப்பூ பேஸ்ட்டையும் இதிலே சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். உப்பும் காரமும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா ஓரளவுக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறம் வறுத்து வச்ச கடுகு, வெந்தயம் இது ரெண்டையும் பவுட்ரு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கணும். அதாவது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா அதை கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூ தொக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகவும் புளிப்பு டேஸ்ட்டு இருக்கிறதுக்காகவும் எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி கண்ணாடி ஜாரில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ஒரு தட்டு சோத்துக்கு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த தொக்கு வச்சுக்கிட்டா போதுங்க. அந்த தட்டில் இருக்கிற சாதமே எல்லாம் காலியாகிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.